வெற்றி ஈர்ப்பு சத்ரு சம்ஹாரம் இன்று புதன்கிழமை நம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வராஹி மாலை 5வது பாடல். நடுங்காவகை என்பர் நெஞ்சினில் புக்கவர் நன்னல்லாரி கொடுங்காலி உண்ண கொடுக்கும் குருதில் கொப்பளத்திட்டிடும் பாரா கொங்கையின் மீது ரத்தத்திலமிடும் தொடும் கார்மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. இந்த பாடல் நம்மை வாட்டும் சத்துருக்களை, வெளியெதிரிகள், உள்ளெதிரிகள், கர்ம எதிரி முற்றிலும் அழித்து நமக்கு பாதுகாப்பையும் வெற்றியும் அளிக்கிறது. வராகியம்மன் காளி நீலி மனோன்மணி சக்திகள் இணைந்து தீயவர்களின் சக்தியை ரத்தமாக குடித்து அளிக்கும் சக்தியை வெளிப்படுத்துகிறார். பாடலின் சக்தி சத்ரு சம்ஹாரம், எதிரிகள் முற்றிலும் அழிக்கும் சக்தி, வெற்றி ஈர்ப்பு, கடினமான வேலைகள் சுலபமாக முடியும், நம்மை துன்புறுத்துவோர் வலிமை கரையும், ஆன்மீகம், வாக்கு, புகழ், பாதுகாப்பு கிடைக்கும். பாடலின் பிரயோகம். ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த பாடலை 21 முறை ஜபிக்க வேண்டும். முன்னால் ஒரு விளக்கேற்றி குங்குமப்பூ வைத்து பாடினால் அம்மன் தரிசனம் கிடைக்கும். கருப்பு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி பாடினால் சத்துருக்கள் நம்மை விட்டு விலகுவார்கள். மனநோய், பீதி, கருப்பு மாயை ஆகியவை நீங்கும். எந்த பிரச்சனை தீரும். சத்துரு தொல்லை, வழக்குகள், அதிகார தடைகள், கருப்பு மந்திரம், செய்வினை, தொழில் வேலை இடையூறு, சமூகத்தில் அவமதிப்பு, குடும்பத்தில் பிளக்கும் எதிரிகள் இவை அனைத்தும் தீரும். பாடலுக்கான மந்திரம் ஓம் ஹ்ரீம் வராகி நமக. இந்த மந்திரத்தை 27 முறை பாடலுடன் சேர்த்து ஜபிக்க வேண்டும். இதன் பலன்கள்: சத்துருகள் தாமாகவே விலகுவார்கள், வாக்கில் வெற்றி கிடைக்கும், நீதிமன்ற பிரச்சனையில் சாதகம், தொழிலில் உயர்வு, ஆன்மீக வளர்ச்சி. அன்பர்களே, இன்றைய புதன்கிழமையில் வராகி மாலை பாடல் 5 வெற்றி ஈர்ப்பு சத்ரு சம்ஹாரம் பாடி பார்த்தாலே உங்களின் எதிரிகள் எரிந்து சாம்பலாகி வெற்றி உங்களை தேடி வரும். ஜெய் வராகி, ஜெய் வராகி. திகினா.